யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ,
குதிரை பலம்.
அதில் என்னென்ன போடுவீங்கன்னு சொல்லுங்க.
குதிரை பலமா G?
பார்த்து குதிரை.
ஹலோ my dear friend, அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங், ஐ போவன், வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்?
ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி, தமிழ்நாடு.
தொண்டி தொண்டி அப்படின்னு சொல்லி சொல்லி தொண்டையே இல்லாமல் போயிட்டு, ஆனால் ஆல்ரெடி அந்த தொண்டை அப்படி தான், கோவம் இல்லையே.
இல்லை இல்லை இல்லை, ஸ்ரீலங்கா ஸ்டைல்லே ஆப்பம்.
ஸ்ரீலங்கா ஸ்டைல்லே ஆப்போம். இங்கே பாருங்க, அல்வா கடை.
இது
அது என்னச்சு? கருப்பட்டி தோதல், மஸ்பத்து அல்வா, தேங்காய் பால் அல்வா.
இதெல்லாம் வந்து இங்கே பாரம்பரியமான ஸ்வீட்டு, நம்ம ஊரில் உள்ள பாரம்பரியமான ஸ்வீட் இதெல்லாம்.
ஓஹோ, அதென்ன மாப்பிள்ளை அல்வா?
மாப்பிள்ளை அல்வா வந்து ஒரு ஸ்பெஷல்.
ஆ ஆ அப்படியே போமா?
ஆ, அது உள்ள
இந்த பாருங்க, பரபரப்பாக போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஆ, முட்டை ஆப்பே. அப்புறமா இங்கே இலங்கையில் உள்ள மாதிரி அப்படியே ஆப்பை போடுவாங்களா?
அதே அந்த ஆப்ப சட்டியுமே ஸ்ரீலங்காவில் வந்ததான் பாருங்க.
ஓ, அங்கே உள்ளதானா?
இந்த
எல்லாம் எங்கள் ஆளுகளை பற்றியே காப்பி பண்ணிருக்கீங்க.
ம் எப்படி ஆப்பம் வந்து சுற்றுறது எடுங்க, ரெண்டு மூணு சூப்பராக இருக்கும்.
ஆ ஓ அப்படியோ? ஏய், இந்த இங்கே வந்து பிளேன் ஆப்பை, முட்டை ஆப்பை, சுகர் ஆப்பை அப்படின்னு இருக்குதா?
ம் இங்கே பிளேன் ஆப்பம் முட்டாப்ப அது ரெண்டு தான்.
ரெண்டு தான், ரெண்டு தான்.
ம் இனிப்பாப்ப இல்லை, தேவைன்னா நீங்கள் சீனி மேலே போட்டுக்கலாம்.
இந்த இனிப்பாப்பை இல்லையா? ஆ, அதை வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க.
ம் ஆமாம்.
வெரி குட். ஐயா வணக்கம். ஐயா காலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? பங்களாதேஷ்ல என்ன ரிக்ஷா ஓட்டுறவங்க எல்லாம் இந்த மாதிரி ஒரு துண்டு போட்டுருவாங்க, அது அவங்களுடைய அந்த நேஷனல் ஆடை மாதிரி.
ம்
ம் சூப்பர். ஐயா வாங்கிட்டாப்புல ஒரு பேப்பரு, அதுக்கு மேலே ஒரு வாழையில, அதுக்கு மேலே ஆப்பம். ஆ ஆ அவன் முட்டாப்ப.
அப்புறம் முட்டாப்பம்
ஆ போடுறாங்க. ஆவி பறக்குதுங்க. விடிய காலையிலேயே ஆரம்பிச்சிடலாங்க.
காலையில மட்டும்தான் இருக்கும். ஒரு எட்டு மணியோட முடிஞ்சிடும் இங்கே ஆப்பம்.
ம் அதிகாலையிலேயே அவர் வாய்ஸ் மாதிரி தான் இருக்குது என்னுடைய வாய்ஸும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காலையில் எல்லாரும் வாய்ஸும் உங்கள் வாய்ஸ் மாதிரி தான் இருக்கும். பிறகு நார்மல் மோட்டுக்கு வந்துடும். ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் நார்மல் மோட்டுக்கே வாரீங்க இல்லை?
நம்ம மோட்டுக்கு வந்து அதை நம்ம வயசு, நம்ம வாய்ஸ் அப்படி தானே, அதுக்கு என்ன
யூனிக் வாய்ஸ்.
தலைவரே இதில் காட்டிக்கிறேங்க லைட்டை.
ஆ ஓ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
இல்லை இல்லை நாங்கள் லேட்டாக பார்த்தீங்களா?
ம் ஓகே ஐயா, அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா?
இல்லை
ஓ, அங்கிட்டு போயிட்டா? ஆ, நான் பார்த்தா என்னடா நொடியில் ரெடின்ற மாதிரி இவ்வளோ சீக்கிரமாவா? சரி வாங்க, கடைக்கு உள்ளுக்க போய் பார்ப்போம்.
உள்ள போமா?
ஆ,
உள்ள போய் மாப்பிள்ளை அல்வா கேட்டீங்களா, அது என்னன்னு?
மாப்பிள்ளை அல்வா அடிச்சிட மாட்டாங்களே. ஓ, கல்யாணம் பண்ணுறவங்க கொடுக்குற அல்வாவோ? கல்யாணம்.
ஆ இல்லை வாங்க, விஷயம் சொல்கிறேன். என்ன மாப்பிள்ளை
ஓ, வாங்க மக்களே, இங்கே பாருங்க, இந்தியன் படை. This is Indian.
Ismail பாய், மாப்பிள்ளை அல்வாண்டா என்னன்னு கேட்குறாரு, விளக்கம் சொல்லுங்க.
ஐயா என்னங்க ஐயா மாப்பிள்ளை அல்வா அம்மா சிரிக்கிறீங்க? ஆ,
சொல்லுங்க, வேற தெரியும்.
விவரத்தை சொல்லுங்க.
மாப்பிள்ளை அல்வாண்டா மாப்பிள்ளை வச்சுருந்தா மாப்பிள்ளை மட்டும் சாப்பிட்றது தான். பெண்ணு சேர்ந்து சாப்பிடலாம். மாப்பிள்ளை பொண்டாட்டி புது பொண்ணு புது மாப்பிள்ளை சாப்பிடலாம்.
ஓகே.
புஷ்டி தாது வேணும்னா யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ புஸ்தி ஆ
புஷ்டி தாது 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 வீரியம் வீரியம் வேணுங்கிறதுக்கு யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆ குதிரை
ஆ
அதில் என்னென்ன போடுவீங்கன்னு சொல்லுங்க.
பழம்.
குதிரை பழமா?
ஆமாம், குதிரை பழம் கிடைக்கிறது.
அதில் என்னென்ன போடுவீங்க?
ஆஹா.
அதில்
அதில் சேர்க்கறது வந்து ஈத்தம்பழம், முந்திரி, திராட்சை,
ஆ ஆ ஆ
பாதாம் பிஸ்தா,
ஆ
குல்கந்து
அத்திப்பழம், குல்கந்து, தேன்.
அத்திப்பழம். ம் இருக்கா?
இந்த இருக்கு காட்டுறோம்.
இந்த இருக்கு அத்திப்பழம், குல்கோந்து, கோதுமை மாவு,
அது டேஸ்ட் வேணும் காட்டு.
ம் இப்போ நான் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு குஸ்தி
கோதுமை பால்.
ஊருக்கு போ, ஊருக்கு தான் போகணும், வேற என்ன செய்யுது?
ஏறிச்சுன்னா, ஓ எப்ப விமானத்துல எல்லாம்
கட கடல் கடல் வழியே இங்கேருந்து ஓடிடலாம். ஆமாம், விமானம் தேவையில்லை, கடல் வழியே இருபத்தி ஏழு மைல் போயிடலாம்.
அப்படியோ அப்படியே
அப்படி நீச்சல் அடிச்சு போன்னு சொல்லுவீங்க.
ராமேஸ்வரத்துலேருந்து
கடலுக்குள்ளால சூறா படத்துல ஒரு விஜய் மாதிரி நீந்தி போயிடுவேனா?
ஆமாம் போயிடலாம்.
இந்த பாப்போமா என்ன
பாப்போம் வாங்க.
வாங்க சாப்பிட்டு பாருங்க.
இது? மாப்பிள்ளை அல்வாவில் இவ்வளவு மேட்டர் இருக்கா? ஓ, மேட்டர் தான் மாப்பிள்ளை அல்வாவா?
இந்த கடை இந்த கடை இருக்குல்ல ஜி,
அதான்
ஆ
ரெண்டு கொண்டு வாங்க.
ஆ இங்கே பாருங்க,
இது வந்து மஸ்கோத் அல்வா,
மஸ்கோத் அல்வா ஒரு கிலோ நானூற்றி நாற்பது ரூபா இலங்கை காசு, இது இந்தியா காசு.
சரியா?
பீட்ரூட் அல்வா நானூற்றி நாற்பது ரூபா, அதே விலை தான்.
பீட்ரூட் அல்வா, இது தேங்காய் பால் அல்வா.
தேங்காய் பால் அல்வா.
இதுதான் நம்ம ஊரில் உள்ள பாரம்பரியமான இந்த அல்வா.
ஓகே ஓகே.
இதுதான் தேங்காய் பால் அல்வா, ரொம்ப ஃபேமஸ். முந்திரி அல்வா, இந்த இருக்கு மாப்பிள்ளை அல்வா அறநூறுவா.
முந்திரி அல்வா. ஓ ஆஹா, மாப்பிள்ளை அல்வா.
அது மட்டும் விலை கூட பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஏய், நான் சாப்பிட்டு முறை எக்கு தப்ப ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா?
இது வந்து கருப்பட்டி, இந்த இருக்கு கருப்பட்டி சொல்ல ரெடி வச்சாச்சு.
கருப்பட்டி சொல்லுங்க.
கருப்பட்டி வந்து முதல் வந்து அங்கே இலங்கையிலையும் ஃபேமஸ் தானே,
கருப்பட்டி தொதல். ஓ
ஆமாம்,
அந்த கிழக்கு மாகாணத்தில் ஃபேமஸ் முதல் தோதல்.
தொதல், அதுதான் தொதல்.
ஆனால் அங்கே உள்ளதுக்கு இங்கே உள்ளதுக்கு டேஸ்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
இது கருப்பட்டி
ஓ
இது கருப்பட்டில் போடுறது, அங்கேயும் கருப்பட்டிலாம் பண்ணுவாங்க.
கருப்பட்டி.
இப்போ நீங்கள் மாப்பிள்ளை அல்வா டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா? நான் கொண்டு வந்துட்டேன்.
இன்னும் இவ்வளவு கொண்டாந்துருக்காரு.
சாப்பிடுங்க,
அது சாப்பிட்டுட்டு அப்புறமா எக்கு தப்பா நம்ம. ஓகே ஓகே, பரவாயில்ல.
சாப்பிடு சாப்பிடு சார் பாருங்க.
பிஸ்மில்லா. அருமை. சும்மா ஜெகஜோதியாக இருக்குது, சாப்பிடுவோம். ம் இதுலேயே சாப்பிட்டோம் ஆகும் இது கூட
எப்படி இருக்கு மாப்பிள்ளை அல்வா? முதல் மாதிரி சாப்பிட்டு பாருங்க. ஸ்ரீலங்கா முதல் மாதிரி இருக்கா இல்லை இங்கே உள்ள முதல் மாதிரி இருக்கா?
அப்படியோ? ஆஹா, நல்லா இனிப்பாக இருக்குது.
இதில் வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு.
நட்ஸு, பீச்சம்பழம், அது இது எல்லாம் போட்டு பிரட்டி எடுத்துக்கிங்களே. ஏ
இது எதுக்கு மாப்பிள்ளை அல்வா அப்படின்னு சொல்றோம்னா, இது மாப்பிள்ளை அவர் சொல்லியிருப்பாரு, சும்மா அது ஒரு பொதுவாக சொல்லக்கூடிய பேர்.
ம் ம்
மாப்பிள்ளைக்கு பொதுவாக எனர்ஜிக்காக வந்து முட்டை இந்த மாதிரிலாம் அடிச்சு கொடுப்பாங்களே புது மாப்பிள்ளைக்கு, அந்த மாதிரி உள்ளதுக்கு கொடுக்கலாம்.
ம்
அது போக இந்த உடம்பு வைக்காத குழந்தைங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு, முந்திரி, பிஸ்தா, அது மாதிரி அத்திப்பழம் இப்படி நல்லது.
ஆ
இந்த இது ஸ்வீட் இருக்குது. ஆனால் டயபிட்டிஸ் பேஷண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் மற்ற நேரத்தில் இது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு, ஹெல்த்துக்கு.
ஆ ஜி
பார்த்து குதிரை
குதிரை குதிரை
இங்கே பாருங்க, இது வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு கயிறை கட்டி பாஞ்சு ஒரு நாள் ஓடுவார்.
ஐயோ ஆஹா, இது என்ன ஜி இது
அது இருக்கு தெரியா?
தெரியணும். இங்கே பாருங்க, நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாலு வெரைட்டி.
இது வந்து கருப்பட்டி தொதல், இது வந்து மஸ்கோத் அல்வா, இது பீட்ரூட் அல்வா, இது பால் அல்வா.
கருப்பட்டி தொதல், மஸ்கோத் அல்வா, பீட்ரூட் அல்வா, பால் அல்வா.
பால்
பால் அல்வா பால்கோவா ரெண்டு சொல்லுவாங்க.
சூப்பர்
பாருங்க, எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இதை வைக்கலாமா?
மகளே. இப்போ நாலு வெரைட்டி கொண்டாந்து நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் சாப்பிடுங்க. இந்த நாளையும் தாண்டி ஒன்று மாப்பிள்ளை அல்வா.
இல்லை நீங்கள் டேஸ்ட் பண்ணி இல்லை இல்லை இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. இந்த மாப்பிள்ளை இருங்க, ஒன்றும் ஊருக்கு போட்டு பத்து நாள் இருக்கு. ஆ பேங்காக் தாய்லாந்துலாம் பக்கத்து போயிடலாம். இங்கே அப்படிலாம் கிடையாது இந்தியாவில்.
அப்படிலாம் இல்லை, அடிச்சு போடுவாங்கண்ணே.
அது
நம்ம வேற. இது என்ன இது?
இது வந்து மஸ்கோத் அல்வா.
மஸ்கோத் அல்வா. ஆஹா, காலையிலே கூட்டிட்டு வந்து நம்மளை மாப்பிள்ளை அல்வா அல்வா கொடுக்குறாப்புல.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கு. அல்வா கொடுக்குறேன்
இடமா கண்டு.
ஜி. நீங்கள் நல்லா மிமிக்ரி பண்ணுவீங்கல்ல?
ம் ஆமாம் ஜி. ஆனால் காலையில் மா மாப்பிள்ளை அல்வா போனதுலேருந்து வருது இல்லை.
இல்லை மிமிக் நல்லா மிமிக்ரி பண்ணணும்னு ஆமாங்கிறீங்க. மிமிக்ரி பண்ணுவேன்.
நல்லா பண்ணுவேன் இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
அது தனியாக நம்ம நம்ம சேனலில் ஒரு வீடியோ எடுத்துருவோம் ஜி.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. அதை நீங்கள் தமிழ் சஃபாரி சேனலில் பாருங்கள்.
கண்டிப்பாக எப்படி அவர் என்ன மாதிரி மிமிக்ரி வேறோட டேலண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம சேனலில் காட்டலாம்.
இவருக்கு ம் இது என்ன?
இது வந்து தொதல், கருப்பட்டி தொதல். இது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு இருக்குன்னு சொல்லுங்க.
கருப்பட்டி தோதல்.
இந்த தொதல்லாம் வந்து இலங்கையோடைய லிங்க்ல உள்ளது.
அப்படியோ?
இது கருப்பட்டி ஃபுல்லாக பனங்கருப்பட்டி, கித்துல் கருப்பட்டி கிடையாது, பனங்கருப்பட்டி.
எந்த மிக்சிட்டுமே இல்லை. இல்லை மிக்ஸ் நட்ஸ் எதுவும் போடலையோ?
ம் இதில் வந்து நெய், அரிசி மாவு, அந்த நட்ஸு கொஞ்சம் போட்டு அரைச்சி போட்டுருவாங்க. இதில் இந்த முழுசு முழுசாக போடாமல் அதில் அரைச்சி போட்டுருவாங்க.
ம் அப்படியே அரைஞ்சிட்டு போகுது.
இது வந்து பால் அல்வா, பால் கோவா.
லைட்டாக கொஞ்சம் கசக்குற மாதிரி கருப்பட்டி
நம்ம கருப்பட்டியோடைய தன்மை இருக்கும்ல, நல்ல கருப்பட்டியோட ஃப்ளேவர் வந்து நல்லா தெரியும் அதில்.
லைட்டாக இல்லை, டைட்டாகவே க கசக்குது. இது பால்கோவா.
இது வந்து பால்கோவா, பால்கோவா பால் அல்வான்னு சொல்லுவோம். அது பாருங்க,
ஆ ஐயா வணக்கம் ஐயா. ஐயா நீங்கள் மாப்பிள்ளை அல்வா சாப்பிட்ருக்கீங்களா ஐயா?
அவரை கூப்பிட்டு கேளுங்க, மாப்பிள்ளை அல்வா எதுக்கு ஸ்பெஷல்?
ஆ
அப்படி கையில்
ஐயா இதாங்க ஐயா மாப்பிள்ளை அல்வா. இங்கே பாருங்க ஐயா. ஆ எடுங்கய்யா, சாப்பிடுங்கய்யா. ம் ஐயா என்ன ஐயா ஏதோ இந்த மாப்பிள்ளை அல்வாவில் அஸ்பாக் சார் வாய்ஸில் பேசுகிறேன்.
ம்
மாப்பிள்ளை அல்வானாலே ஒரு மாதிரி ஏதோ கஷமோஷாலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன சமாச்சாரம்?
கொஞ்சம் சீக்கிரமாக தெம்பாக இருக்கும்.
தெம்பா இருக்குமோ?
ஆ
அச்சோ, அப்போ முருங்கைக்காய் சாப்பிட வேணாம், மாப்பிள்ளை அல்வாவே போதும்.
முருங்கைக்காய் தேவையில்லை. ஆ போதும்.
ஆ நீங்கள் எதுவும் சாப்பிட்ருக்கீங்களோ?
ஆ சாப்பிட்ருக்கேன், டெய்லி வந்து வாங்குவேனுங்க.
டெய்லியா?
ஆ
அப்புறம் மல்லிகைப்பூ. நன்றி நன்றி நன்றி.
அப்புறம்.
ஓகே. ஆஹா, என்ன ஜி டெய்லி சாப்பிட்டு வரோம்.
ஆ சரி.
ஆ சரி, ஓகே. வேறு லெவலில் நல்லா இருக்கு ஜி.
எப்படி இருக்கு மாப்பிள்ளை அல்வா?
எனக்கு வந்து இப்படி இதை ஒரு பார்சல் பண்ணி இலங்கை ஃபுல்லாக டெலிவரி பண்ணிடுவோமா? வாங்க. ம் மாப்பிள்ளை அல்வா தேவையானவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த கடை வந்து தொண்டியில் இந்தியன் அல்வா கடை, ரொம்ப ஃபேமஸான கடை.
இந்தியன் அல்வா கடை.
கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது வருஷத்துக்கு மேலே இருக்குது.
இந்தியன் பாட் பண்ணால் பாட்டுவா. இதானே ஜி?
இது மஸ்கோத் அல்வான்னு நினைக்கிறேன். எங்கள் காட்டுக்கு அல்வாங்க மஸ்கோத் அல்வா.
மஸ்கோத் அல்வா.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ஜி.
பீட்ரூட் அல்வா சாப்பிட்டு பாருங்க.
ஓ, அது இருக்கா? இதுவா?
ம், அது ரெட் கலரில் உள்ளது.
இதுவா?
ஆ, அதான் அதான்.
ஓ, பீட்ரூட் அல்வா.
நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டு அடுத்து வந்து நம்ம போய் ஆப்பம் சாப்பிடுவோம்.
ஆப்பை. ம்
ஆப்பை அங்கே இங்கே வந்து ஆப்பம், அவங்க ஊரில் ஆப்பை.
ஆப்பை கஜு போட்டிருக்காங்க. கஜு, முந்திரி, முந்திரி சாரி.
முந்திரி.
ம் சூப்பர். காலையிலேயே போட்டார் உள்ளுக்கு ஒரு மாதிரி. ம் ம் ஜெய், காலையிலேயே எல்லாம் மிக்சிட் ஆகிட்டு ஒன்றும் நான் டாய்லெட்டு போகணும் இல்லை,
ஆமாம். ம், குதிரை மாதிரி.
இந்த வயிற்று கிடக்கும். அதுக்கு தான்
ம்,
குதிரை வீரியத்தில் வேலை செய்ய போகிறோம் நாங்கள் இன்றைக்கு. நைட்டு நிறைய ஆப்பை, இதெல்லாம் பிளேன் ஆப்பை போட்டுகிட்டே இருக்கார். நம்ம அப்பா வந்துருச்சா? கொடுங்க. நன்றியா. ஏ உங்களுக்கு வருதா?
ஏய் அதான் வருது. நீங்கள் சார் நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க.
அப்போ இதை கொஞ்சம் பிடிங்க ஜி. நல்லா பார்த்து பிரேமா பிடிங்க. அப்பா அப்பா, என்ன ஜி இப்படி சூடாக இருக்குது? அதாவது பாருங்கள், ஆப்பு ஆப்பை, அதுக்கு கீழே ஒரு வாழலை, அதுக்கு கீழே ஒரு பேப்பர். என்ஜி இங்கே சாப்பாடு எதுனாலும் ட்ரெடிஷ்னலாக வாழையில வச்சிருவாங்க.
பாரு, இல்லை பெரும்பாலும் வாழை இலை வைக்கிறாங்க. இங்கே இந்த கடையில் வைப்பாங்க, எல்லா கடையிலும் வைக்கிறது இல்லை, ஒரு சில கடைகளில் வைப்பாங்க.
ம் ம் ஓஹோ, வாழலை ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் வாழலை வைக்கிறதுல.
வாழை இல்லைன்னா பேப்பரில் ஒரு இதுதானே ப பழமையான முறை, கெடுதி கிடையாது.
ம் அது சாஃப்டாக இருக்கு ஜி.
ஆ, நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க. இது சுட சுட சாப்பிடு. இதுக்கு வந்து எந்த கிரேவி எதுவுமே தேவையில்லை, சும்மா சாப்பிடுவாங்க.
ம் ஆஹா. ம் சும்மா சாப்பிடலாம்.
நீங்கள் பாருங்கள், எல்லா மக்களுமே எங்கள் ஊரில் வந்து தொழுது முடிச்சுட்டு காலைல வந்து அதிகமான மக்கள் வருவாங்க. நீங்கள் ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்தீங்கன்னா இதை விட க்ரௌடாக இருக்கும்.
ஓ, தொழுது முடிச்சுட்டு நேராக இங்கே தான் ஒரு ஆப்பை ஒரு டீ.
ஆமாம்
அங்கே வந்து அப்பம் சாப்பிடுவோம். ஆ, நம்ம ஸ்ரீலங்காவில் வந்து அப்பம் சாப்பிடுவோம்.
ஆமாம்.
வயலுக்கு போகிறவங்க, காலையில் கடலுக்கு போகிறவங்க அப்பம் வந்து அப்பம் அப்பம் அது வேறு, இது ஆப்பை.
அப்போண்டா இதே மாதிரியா இருக்கும் அது. ஆ, அது வேறு, அப்பங்கிறது வேறு. ஆ,
விடிய காலையில் அது அப் அப்பம் சாப்பிடுவாங்க, டீ சாப்பிடுவாங்க.
ம், இங்கே வந்து நம்ம ஊரில் இந்த கடையில் பழக்கம் வந்து வடை மாதிரி இந்த இந்தியனுக்கு ஆப்பம் திங்கிறதுக்கிட்ட ஒரு பெரும் கஷ்டமாக இருக்குது.
ஆ
அதே மாதிரி நானும் யார் யார் நம்மளை பார்க்குறதுக்கு ஊருக்கு வந்தாலும், நம்ம வீட்டு கெஸ்ட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த ஆப்பம் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டு வந்துடும்.
ஓஹோ, நானும் இந்த ஆப்பை வந்து விடிய காலையில் நாங்கள் சாப்பிட மாட்டோம், நாங்கள் ஈவினிங் தான்.
ஏன்னா இது தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல இந்த ஆப்பம் கிடைக்காது.
அப்படியோ?
இட்லி, பரோட்டா, தோசை அது கிடைக்கும்.
ஓ
ஒரு சில ஊர்களில் மட்டும்தான் ஆப்பம் இருக்கும்.
ஆ
அது இங்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பர். நம்ம வந்து ஈவினிங் தான் அந்த ஆப்பை சாப்பிடுவோம்.
ம்,
அங்கே மார்னிங் சாப்பிட மாட்டோம்.
ஆ, மார்னிங் இருக்குமே.
மார்னிங் செய்யவே மாட்டாங்க.
நான் எங்கள் கடையில் மார்னிங் இருக்குமா.
ம் அப்படியோ?
நான் ரைமாவில் நான் ஒரு ரைமா போட்டோம் இல்லையா, நான் வேலை பார்த்த இடம், அங்கே காலைல ஆப்பம் இருக்கும்.
ஆ, நீங்கள் ரைமா
பித்தர் ஆப்பம் ஒன்று திங்கிறீங்களா? பித்தரை ஆப்பம்.
முட்டாப்பையா?
ம்,
இல்லைங்க, இதுவே போதும். ஏன்னா காலையில் நம்ம ஆப்பிள்லாம் சாப்பிட மாட்டோம்.
ம்
ம் பங்களாதேஷில் போன உடனே காலை சாப்பாடு அப்படின்ட்டு அவனுங்க வேறு சாப்பாடு தான் கொண்டாடுறாங்க.
ஆ அங்கே என்ன சாப்பாடு பங்களாதேஷில்?
சாப்பாடுனா சோறு அந்த மாதிரி போயிட்டோம். சிங்க நம்ம ஊரில் சிங்களவர்கள் தான் மூணு வேளையும் சோறு சாப்பிடுவாங்க இந்திய இலங்கையில்.
ம் ஆமாம்.
நம்ம வந்து காலையில் இடியாப்பம், ஏதாச்சும் ரொட்டி பராட்டா அப்படி சாப்பிடுவோம்.
ம்
பகலைக்கு சோறு சாப்பிடுவோம்.
ம்
நைட்டுக்கு ஏதாச்சும் கொத்து ஃப்ரைட் ரைஸு அப்படி.
சரி சரி.
ம் அங்கே இடியாப்பமே இல்லை ஜி.
இங்கே பங்களாதேஷில் இடியப்பம் இல்லை, இதெல்லாம் முட்டாப்பம் வந்துருச்சு உங்களுக்கு.
பங்களாதேஷில் இடியாப்பம் இல்லை. முட்டை முட்டாப்பம் வந்துருச்சு.
பெப்பர் போட்டு.
நோவே சொல்ல முடியாது, சூப்பராக முட்டாப்பம் வந்துருச்சு.
ஆ ஒரு பெப்பர் போட்டு தூக்கலாக வந்துருக்கு.
ஆஹா, நல்லா இருக்கு ஜி.
அது எப்படிங்க சுடுத்து சுடுத்து சுடுது.
ரைட்டு, ஓகே. நாங்கள் வந்து அடுத்து முட்டாப்பம் சாப்பிட போகிறோம்.
இல்லை இல்லை,
ம் வந்து வந்துட்டா.
இதை காட்டுங்க வேறு.
ம் முட்டாப்பை ஜி ஹாஜா பாய் அவர் தான் சர்விங் பண்ணுறது.
ஒரு ஹாஜா பாய் அவர் வந்து நீங்கள் ஸ்பெஷலாக கவனிப்பாப்புல. நீங்கள் ஆப்பம் சாப்பிட வந்தீங்கன்னா உங்கள் ஆப்பத்தை விட உங்களோட கவனிப்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ வேற மாதிரி இருக்குண்ணே. ஆஜா ஓ ஆஜா சுடுதா. நாம இப்போ முட்டாப்ப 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 சாப்பிட போகிறோம். ஏய் ஆரம்பிக்கலாமா?
ம் சாப்பிடுங்க.
அப்பா முட்டாப்ப நல்லா பெப்பர் போட்டிருக்காங்க ஜி, சூப்பராக இருக்கு.
நீங்கள் பிளேன் ஆப்பம் முட்டை
ம்
காலைல பிரேக்ஃபாஸ்ட்டே
அப்படியோ, இப்பவும் தேவைதான். அடுத்தது இது கூட சம்பல் அது இதெல்லாம் மரத்தை வராதோ தொட்டுக்கிற தொட்டுக்கிறதுக்கு அங்கே தொட்டுக்கிறதுக்கு சம்பல்.
நீங்கள் சம்பளம் தேங்காய் சம்பளம் வரும், சம்பளம்.
ம்
நீங்கள் வந்து எதுவுமே டேஸ்ட் நல்லா இருக்கும்னால தேங்காய் பால் அதிகம் ஊற்றுவாங்க.
நல்லா சாஃப்டாக இருக்கு ஜி. ஆ ஓஹோ ஆ ஆ டீ வந்துடுச்சு.
ஆ சரி சரி.
ஓடிப்போம். சிஎஸ்.
நாட்டு சக்கரை டீ, நாட்டு சக்கரை டீ.
ஆ நாட்டு சர்க்கரையா? எனக்கு நாட்டு சரக்கு டீ மாதிரி. வழக்கமாகவே டீ இப்படி தான் போடுவாங்களா எல்லாருக்கும்?
இந்த கடையில் வந்து இந்த கடையில் மட்டும்தான் சீனியில் டீ வேணும்னா சீனியில் டீ வேணும்னு சொல்லணும்.
எல்லாருக்குமே? ஆ
ரெகுலராக டீன்னு சொன்னாலும் நாட்டு சக்கரை தான் போடுவாங்க.
நாட்டு சர்க்கரை. ம் சாயத்தை தான் போட்டு.
ரெகுலராக நம்ம எப்போதும் போடுற மாதிரி டீ, அதில் வந்து சீனி பதிலாக நாட்டு சக்கரை போடுவாங்க.
ஆ
உங்களுக்கு சீனி வெள்ளை சீனி ஒயிட் சுகர் வேணும்னு சொன்னால் எனக்கு அந்த வெள்ளை சீனியில் டீ வேணும்னு கேட்டால் அதில் போட்டு தருவாங்க.
ம்
ஆனால் இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நாட்டு சக்கரையில்.
ஓ கிரேட். ஓகே, ஸோ நன்றி. நம்ம இப்போ அடுத்து எங்கே போக போகிறோம்?
அடுத்து ராமேஸ்வரம்
ராமேஸ்வரம். அப்புறம்
போயிட்டு ஸ்ரீலங்கா அப்படியே பக்கத்தில் போயிட்டு எட்டி பார்த்துட்டு வரோம்.
அப்படியே கொஞ்சம் வீட்டை போயிட்டு வரட்டா?
முடிஞ்சா ஆ போயிட்டா நான் நிம்மதியாக இருப்பேன்.
அப்படியே கொஞ்சம் வீட்டை போயிட்டு வரட்டா? என்னையா அது? அப்போ பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஒன்று டார்ச்சர் பண்ணுறாங்களே நினைப்பாங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் டார்ச்சருக்கு சொல்லலை, உங்களை வந்து ஒழுங்காக கவனிக்க முடியலையோன்னு சொல்லிட்டு ஒரு கவலை இருக்குல்ல.
ஆ ஆ ஆ இதுக்கு மேலே என்ன கவனிக்கிறது? ஆ அப்போ காலையிலேயே மாப்பிள்ளை அல்வா கொடுத்துட்டாரு. இதே இதை விட கவனி.
வேகமாக ஊருக்கு போயிடுவார்.
ஸோ ராமேஸ்வரத்தில் சந்திப்போம்.
ஆ
அங்கே உள்ள கருப்பட்டி வாட்டலாப்பம் தான் இங்கேயும் பெருநாளைக்கு கருப்பட்டி வாட்டலாப்பம்.
ஆ ஆ
அங்கே உள்ள கோழி ஆப்பம் தான் இங்கேயும் கோழி ஆப்பம். ஏன்னா எல்லாம் அங்கேருந்து வந்து பாதி உணவு வகைகள் தான் இங்கே ஓடிட்டு இருக்கு எல்லாத்துக்கும். அதனால் வந்து இலங்கைக்கு தொண்டிக்கு சாதாரண நெருக்கங்கள் கிடையாது. ஏன்னா மகசர் வரையும் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கம் இருக்குது. அதே மாதிரி இல்லை இல்லை சொல்கிறேன், அங்கே அதே மாதிரி இன்னைக்கு இங்கேருந்து பெண் எடுக்கிறது இருக்குது, மாப்பிள்ளை எடுக்கிறது இருக்குது, சம்பந்தங்கள் நிறைய போயிட்டு தானே இருக்குது.
எங்கே கொண்டு போய் முடிச்சு போகிறாரு பார்த்தீங்களா? ஆமாம், நிறைய. ஆமாம், அதெல்லாம் இருக்கு.
இந்த இந்த ஊரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர்கள் கூட சமீபத்தில் அவருடைய மகளை வந்து அங்கே உள்ள அவருடைய சகோதரியுடைய மகனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஐயோ
எல்லாமே நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது எங்கள் ஊரில். அதே மாதிரி எங்கள் ஊர் தேங்காய் பால் அல்வா, என்ன திருநெல்வேலி தொண்டி தேங்காய் பால் அல்வா சாப்பிட்டு பாருங்க.
ஆ ம்
எங்கேயும் யாராலையும் எதையும் அடிச்சுக்கிற முடியாத தேங்காய் பால் அல்வா. அதனால் நீங்கள் ஸ்பெஷலாக உங்களுக்கு நான் எடுத்தாரேன், நீங்கள் கொழம்புல போய் தின்னுட்டு நீங்கள் ரிசல்ட் சொல்கிறீங்க. இதை ஒரு இதை ஆர்டிக்கா அப்படியே லைவ் பண்ணி விட்ருங்க அவங்களோட யூடியூப் சேனலில்.
ஓகே ஜி, அப்படியே பதிவாயிடுச்சு. அவங்க பேர்
என் பேர் சைபுர் ரஹ்மான்
சைபுர் ரஹ்மான் தொண்டி.
தொண்டி.
சந்தித்ததில் சந்தோஷம்.
அதனால் நானும் உங்களுடைய சப்ஸ்கிரைபர் தான். ஆல்ரெடி உங்களை எனக்கு தெரியும், நான் சந்திச்சிருக்கேன்.
ஆ
நீங்கள் ஞாதி இல்லாமல் இருக்கீங்க, ஞாபகம் இல்லாமல்.
நான் கொஞ்சம் கஜினி சூர்யா மாதிரி.
ரஜினி சூர்யா மாதிரி இல்லை, மிச்சம் இப்போ பிஸியான சுற்றி மிச்சம் பிஸி ஆகிட்டீங்க தானே.
அம்னீசியா. அந்த சுட்டின்னு வருது, கொழும்பு பாசை வருது.
இல்லை இல்லை அதான் இல்லை இல்லை வரத்தானே செய்வா.
ஆ வருது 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 வருது.
அதை நான் தான் உங்களுக்கு சொல்லிட்டேன் தொடர்புகளை பற்றி.
ஆ
மிச்சம் பிஸியான சுற்றி எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ள இயலாதே.
ஆ ஆ இந்த இந்த இது வந்து கொழும்பு பாசை.
நம்ம போகிற போக்கில் அங்கே
ஆ ஆ
அவர் எல்லா பாஷையும் பேசுவார்.
அதான் குழம்பி குழம்பி தான் வரு.
ஆ
நான் தான் சொல்லிட்டேனே, ரெண்டும் குழப்பமான ஊர்கள் தானே, அங்கேயும் இங்கேயும் தொடர்புல இருக்கிறதுனால. ஆனால் என்ன, எங்களோட ஊரில் உள்ள கொழும்புல உள்ள தெம்பிலி கிடைக்க மாட்டேங்குது, எங்கள் ஊரில் பச்சை தெம்பிலி தான் வருது.
ஆ அதுதான் அவரும் சொன்னார், அங்கே உள்ளது தான் டேஸ்ட்டாக இருக்கும், இங்கே டேஸ்ட் இல்லை.
ம் அந்த அது கொழும்பு தெம்பிலி அடிச்சுக்கிற இயலாது. அங்கே உள்ள தண்ணியை குடிச்சிட்டு வாழ்ந்துடலாம். கொழும்புக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? அந்த தண்ணி.
Not only Colombo, Sri Lanka,
ah total Sri Lanka. Colombo போனதால கொழும்பு கொழும்புன்னே சொல்லுவோம்.
இல்லை, கொழும்புன்னு சொல்கிறது வந்து எங்கள் ஊரில் இலங்கைக்கே கொழும்பு தான் சொல்லுவாங்க.
இலங்கைக்கே கொழும்புன்னு தான் சொல்லுவாங்க அந்த மக்களுடைய.
இப்போ துபாய்க்கு துபாயில் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அவன் இருப்பான் அபுதாபி, அஜ்மான், ஷார்ஜாவில் இருப்பான்.
சார்ஜா, அஜ்மான், சார்ஜா, ஜபல் அலின்னு இருப்பாங்கல்ல.
எங்கே இருக்கான்? துபாயில் இருக்கான்னு கேட்பாங்க. துபாயில் எங்கே இருக்கான்னு கேட்டால் தான் அவன் வந்து அபுதாபின்னு சொல்லுவான். அந்த மாதிரி எங்கள் ஊரில் கொழும்புன்னா நீங்கள் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தாலும் கொழும்பு தான்.
நீ டோட்டல் ஸ்ரீலங்கா. நீங்கள் வந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸுக்கு அப்புறம் மாத்திர பேரை சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஷிலோன்.
Ceylon.
ஆ அப்படி சொல்லுங்க நீங்கள்.
வரலாறுலாம் பயங்கரமாக அடிப்பாப்புல.
ஆ
எல்லாம் செவன்ட்டி சிக்ஸு செவன்ட்டி சிக்ஸ் அப்புறம் சிலோன் மாறுனுச்சு. சிலோன்லேருந்து ஸ்ரீலங்காவாக மாறுனுச்சு.
ஆமாம், என் டேட் ஆஃப் பர்த்து
ஆ என்ன டக்குன்னு வயசை குறைச்சிட்டு என்ன எழுபத்தாறு வயசே எழுபத்தாறு இருக்குமாங்க.
எழுபத்தாறு ரூபாயா? ஆ அவ்வளோதான். ஆ எழுபத்தாறுன்னு
மரம் என்ன எழுபத்தாறு?
சரி, அவங்க சண்டை பிடிச்சிட்டு இருக்கட்டும்.
நீங்கள் சொன்னால் சந்தோஷம்.
ஸ்ரீலங்கா பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு இலங்கைக்கும் தொண்டிக்கும் இடையிலான உறவு வந்து மிகப்பெரிய ஒரு உறவாக இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குற ஸ்ரீலங்காவில் இருக்கிற தொண்டி ஊருக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணிவிடுங்க, டேக் பண்ணிவிடுங்க. அதோட டேக் பண்ணுங்கள். வேற என்ன?